ஒரு ஜோதிடர்கிட்ட போனாலே பரிகாரம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் இவர்கள் ஜோதிடத்திலே செல்கிறார்கள். பிரச்சனைக்கான தீர்வு எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்ம எப்படி நம்மை மாத்திக்கணும் அப்படிங்கிறதுல இவர்கள் கவனம் செலுத்துவதில்லை. என்ன யோசிக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது டாக்டர் கிட்ட போகும்பொழுதே நமக்கு மருந்து எழுதி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு தோணுதே தவிர, இந்த பிரச்சனையானது, இந்த வியாதியானது நமக்கு எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, இது வராமல் தடுக்க என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பாக்குறதே இல்லை. அப்படியே டாக்டர்கிட்ட போற மாதிரிதான் நம்ம அஸ்ட்ராலஜர்ட்டையும் போறோம். நமக்கு இந்த நேரத்துல இந்த வலி சரியா போயிடணும், ஆக அவர் இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு கண் முன்னால் வந்து நிற்கிறது. இப்படி பரிகாரத்தை எதிர்பார்த்து போனால் ஜோதிடம் பார்ப்பதால் பயனே இருக்காது. எப்படி தெரியுமா? இதனை அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறேன். பிரச்சனை என்பது எங்கே இருக்கிறது? ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போறோம்னு சொன்னாலே யாரும் நல்லா இருக்கிறவா யாருமே நான் நல்லா இருக்கேன் சும்மா போய் பாக்குறேங்கிற மாதிரி பெரும்பாலும் யாரும் சென்று பார்ப்பதில்லை. 100க்கு 99 பேர் ஏதோ ஒரு பிரச்சனை என்பது வரும் பொழுதும், அல்லது தங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் என்பது நடக்க வேண்டும் என்பதற்காகவும், அல்லது குழந்தை பேர் இன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, குழந்தை பிறக்குமாங்கிறத பாக்குறதுக்காகவும் தான் வராளே தவிர, பொதுவா நான் நல்லா இருக்கேன் நான் என்ன பண்ணணும்னு கேட்டு யாருமே, அதாவது 100ல 99 பேர் வர்றதில்லை. ஏதோ ஒருத்தர் ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி ஜாதகம் பாக்குறதுக்கு வரா. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, அந்த ஜாதகத்தை பார்த்து இப்பொழுது என்ன தசாபுக்தியானது நடக்கிறது, அந்த கிரகங்கள் அவர்களுடைய ஜாதகத்திலே எந்த இடத்திலே இடம் பிடித்திருக்கிறார்கள், அதன் மூலமாக என்ன பலன் நடக்கும் என்பதை மட்டும் தெரிந்து கொண்டால் அது அறிவியல் பூர்வமாகவே இருக்கும். சரி, ஒரு பிரச்சனை வரும் இருக்கு, இவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலேயே செவ்வாய் ராகு அப்படிங்கிறது இணைஞ்சிருக்கு, ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா சனியும் கேதுவும் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா இவரிடத்திலே எப்படி பிரச்சனை வரும்னு சொன்னா கணவன் மனைவிக்குள்ளாக கண்டிப்பாக பிரச்சனை என்பது வரும். அது கூட யாரால்னு சொன்னா அது இவராலேயத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அந்த ஜோதிடரானவர் எடுத்து சொல்லுவார். உங்களுடைய மனைவியானவர் உங்களுடைய ஜாதகத்திலே மனைவி ஸ்தானத்திலே சனியும் கேத்துவும் இணைந்திருக்கும் பொழுது உங்களுடைய வேகத்திற்கு ஈடு இணையாக அவர் செயல்பட மாட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை உங்களோடு நீங்க எவ்வளவு ஸ்பீடா ஒர்க் பண்றீங்களோ, நீங்க எவ்வளவு வேகமா யோசிக்கிறீங்களோ அதற்கு இணையாக அவரும் இருப்பார்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க கூடாது என்கின்ற ஒரு தகவலை ஜோதிடரானவர் உங்களிடத்திலே சொல்லுவார். அதனை விடுத்து நான் போய் அந்த கோவில்ல பரிகாரம் பண்றேன், இந்த கோவில்ல பரிகாரம் பண்றேன்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணிட்டு எனக்கு சரியாவே போகலையே, என் பொண்டாட்டிக்கிட்ட அந்த ஸ்பீடே இல்லை, எப்ப பார்த்தாலும் சோம்பேறித்தனமாவே உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்திலே அப்படித்தானே விதி என்பது அமைந்திருக்கிறது. இதனை தெளிவாக எடுத்து சொல்வதுதான் ஜோதிடமே தவிர பரிகாரம் சொல்வது அல்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.